யாருக்கு நிதானம் வேணும்? எல்லாருக்குமே நிதானம் ரொம்ப முக்கியம். நிதானம் இல்லாத மனுஷன் இந்த உலகத்தில் வாழ்கிறது வேஸ்ட்டு. எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் சொல்லிட்டேன். பொறுமை, கண்ணியம், கட்டுப்பாடு, நிதானம் இதெல்லாம் வந்து ஒரு மனுஷனுக்கு எல்லாமே வேணும். இப்போ ஒரு செயலை செயல்பட போகிறோம், பஸ்ஸுக்கு போக போகிறோம் அப்படின்னா உடனே அந்த பஸ்ஸு நின்னதுக்கு அப்புறம் தான் நம்ம ஏறணும் மேலே. பஸ்ஸு நின்று டிரைவர் கண்டக்டர் என்ன சொல்லுவார், ஏறலாம் அப்படின்னு சொன்னோன்னா ஏறிடணும். இப்போ உள்ள காலத்தில் யாரும் அப்படிலாம் சொல்கிறதில்ல, பஸ்ஸு ஓடும் போதே அப்படியே ஏறிடுவாங்க. ஆனால் அது மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படக்கூடாது. அவசர புத்தி என்றைக்குமே வந்து ஒரு எப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு செயலில் கொண்டு போய் விட்டுரும். ஆமாம், எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, எந்த ஒரு செயலை செஞ்சாலும் யோசனை பண்ணி செய்யுங்க, யோசனை பண்ணி செயல்படுங்க, யோசனை பண்ணி சிந்தனை பண்ணி ரொம்ப பொறுமையாக கையாளணும். அதனால் எல்லா விஷயத்தையுமே யோசனை பண்ணி சிந்தனை பண்ணி இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா எவனா ஒருத்தன் பிடிங்கிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற கணக்குக்கு நான் சொல்லலை. எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. கணக்கு போல் வாழ தெரியணும் மனிதர்கள் எல்லாருமே. கணக்கு போல் வாழாமல் யாரும் இருக்காதிய. கணக்கு பண்ணி வாழ நினைங்க என்றைக்குமே. கணக்கு பண்ணி வாழ்ந்தால் தான் எல்லா விஷயத்துலையுமே கண்டிப்பாக நீ வெற்றி பெற முடியும். ஆமாம், இது ஒரு விஷயம். கணக்கு பண்ணி வாழாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே வெற்றியாக முடிக்கவே முடியாது. இப்போ ஒரு மந்திரங்களை சொல்கிறோம், டெய்லி காலையில் உட்காந்து தியானம் பண்ணுறோம், மந்திரங்களை சொல்கிறோம். இந்த மந்திரத்துக்கு வந்து நூற்றி எட்டு முறை ஒரு நாளைக்கு டெய்லி சொல்லணும் அப்படிங்கிறத ஒரு கணக்கு போடணும். கணக்கு பண்ணாமல் நம்ம நூற்றி ஒரு மந்திரத்தை சொல்லிகிட்டே இருப்போம், ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சும்மா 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 சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது எத்தனை முறை சொல்கிறோம்னு நமக்கு தெரியாது. நம்ம சொல்கிறத யாரும் பார்க்க போகிறதில்ல. மனசுக்குள்ளே சொல்னால் நம்ம மனசுக்குள்ளே போயிடும். வெளியில் சொன்னோம்னா யாரும் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க எண்ணிக்கிட்டு இருப்பாங்களான்னு அவங்களுக்கு தெரியாது, நமக்கும் தெரியாது. ஆகையால் எதை செஞ்சாலும் மந்திரங்களையே சொன்னாலும் அதை கணக்கு பண்ணி சொல்ல வேண்டும். மந்திரங்களை சொல்லும்போது கணக்கு பண்ணாமல் பூதுப்படியாகவும் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையும் கணக்கெடுத்து வாழ வேண்டும். கணக்கெடுத்து வாழாத மனிதர்கள் யாரும் வாழ்க்கையில் முன்னேறினது சரித்திரமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. கணக்கு பண்ணாமல் வாழவே கூடாது. எதையுமே ஒரு குழம்பு வைக்கிறோம், வீட்டில் ஒரு குழம்பு வைக்கிறோம், ஒரு பருப்பு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னா இதுக்கு இவ்வளோ தான் மிளகாப்பொடி போடணும், இவ்வளோதுக்கு மல்லிப்பொடி போடணும், இவ்வளோதுக்கு உப்பு போடணும், இவ்வளோதுக்கு கருவேப்பிலை போடணும், இவ்வளோதுக்கு கடுகு போடணும், இவ்வளவு எண்ணெய் ஊற்றணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு இவ்வளோ தண்ணி ஊற்றினா தான் இவ்வளோ நல்லாயிருக்கும், இவ்வளவு பருப்பு போட்டால் தான் நல்லா இருக்கும்னு ஒரு கணக்கு பண்ணி அந்த குழம்பு செஞ்சால் தான் அந்த பருப்பு குழம்பா பருப்பு குழம்பா வரும். சும்மா அள்ளி பொடி சும்மா தலையில் அள்ளி கொட்டின மாதிரி எல்லாத்தையும் கொட்டி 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 கொட்டினோம்னா அது பருப்பு குழம்பா வராது, வேறு ஏதாவது ஒரு குழம்பா வரும். ஆனால் ஏதாவது ஒரு குழம்பா இருக்கும், ஆனால் அது என்ன குழம்புன்னு தெரியாது. ஆமாம், ஏதாவது ஒரு பேர் சொன்னால் குழம்பா வச்சுட்டு போக வேண்டியதான். எது இப்போ மிளகாப்பொடி அதிகமாக இருந்துச்சுன்னா மிளகாப்பொடி குழம்பு வைக்க வேண்டியதான், இல்லை வந்து மல்லிப்பொடி அதிகமாக இருந்துச்சுன்னா மல்லிப்பொடி குழம்பு வைக்க வேண்டியதான், உப்பு அதிகமாக போச்சுன்னா உப்பு அதிகமாக உள்ள குழம்பு இது குப்பையில் தூக்கி போடுங்க அப்படின்ட்டு போக வேண்டியதான். அது மாதிரி கணக்கு பண்ணாத மனிதர்கள், கணக்கு பண்ணி வாழாத மனிதர்கள் யாரும் ச நல்லா வாழ்ந்தால் சரித்திரமே கிடையாது. அதனால் வந்து எதை நினச்சாலும் கணக்கு பண்ணி வாழ நினைங்க. கடனில் ஒருத்தண்ட ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கினாலும், ஐம்பதாயிரம் கடன் வாங்கினாலும், பத்தாயிரம் கடன் வாங்கினாலும் கணக்கு பண்ணி வாங்குங்க. இந்த பத்தாயிரம் வாங்கினோம்னா இன்ன கொடுத்தோம்னா இந்த பிரச்சனை சரியாயிரும்.
இல்லை நம்ம இதை கணக்கு பண்ணாமல் சும்மா ஒரு பத்தாயிரத்தை வாங்கி தான் நீ வச்சுக்க அப்படின்ட்டு ஒருத்தனை கொடுத்துட்டு நம்ம மூணு பேரும் கொடுக்காம போனோம்னா அது வேஸ்ட்டாக போயிடும். நம்ம அவன்கிட்ட கணக்கு பண்ணி வாங்கணும். எத்தனாம் தேதி வாங்கணும், எத்தனாம் தேதி கொடுக்கணும், எத்தனாம் தேதி வட்டி கட்டணும், எவ்வளவு நம்ம கொடுக்கணும், இவ்வளோ பத்தாயிரம் வாங்கினோம்னா எவ்வளவு நம்ம திருப்பி கொடுக்கும்போது கொடுக்கணும், எவ்வளவு நம்ம அதுலேருந்து நம்ம அதை அதை வாங்கி எத்தனை பேருக்கு நம்ம இங்கிட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாம் கணக்கு பண்ணி வாழ்ந்து வாங்கி அதை கொடுத்தா தான், கணக்கு பண்ணி வாழ்ந்தால் தான் வாழ முடியும். இல்லாட்டினா வாழ முடியாது. ஆமாம், கணக்கு பண்ணி வாழாத மனிதர்கள் யாரும் நல்லா வாழ்ந்தால் சரித்திரமே இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எனக்கு விவரம் தெரிஞ்ச வரையும் இதுக்கு அப்புறம் எப்படி இருக்கா தெரியல, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் கணக்கு பண்ணி தான் வாழ்ந்துருந்தாங்க. ஏன்னா அதை வச்சு தான் நான் சொல்லிக்கிட்டேன் உங்கள்கிட்ட. ஏன்னா நானும் ஒரு விஷயங்களை கணக்கு போடாமல் வாழ்ந்து அதில் கீழே விழுந்து இப்போ திருப்பி கணக்கு போட்டு வாழ்ந்ததுனால தான் ஓரளவுக்கு நான் உங்கள்கிட்ட பேசுகிற அளவுக்கு நான் உங்களால் உங்களுக்கு சொல்ல முடியுது. அதனால் கணக்கு பண்ணி வாழாத மனிதர்கள் யாரும் நல்லா வாழ்ந்தால் சரித்திரமே கிடையாது. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த மந்திரத்தை சொன்னாலும் சரி, அதான் விஷயம்.